வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை மூன்று மடங்கால் அதிகரிக்கும் வெளியானது தகவல். நாடளாவிய ரீதியில் சிவப்பு பச்சை அரிசிக்கு தட்டுப்பாடு. தேர்தல் செலவு அறிக்கை வழங்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. மூன்று பேரை பலியெடுத்த ஹட்டன் பஸ் விபத்து வெளியான அதிர்ச்சி தகவல். பண்டிகை காலத்தை முன்னிட்டு தாமரை கோபுரத்தின் இயக்க நேரத்தை நீடிக்க தீர்மானம். மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு அரசியல் தலையீடுகளுக்கு இடமளிக்கப் போவதில்லை, மாவீரர் போராளிகள் குடும்ப பலன் காப்பகத்தின் ஏற்பாட்டுக்குழு அறிவிப்பு. இனவாதத்தை தூண்ட முற்படுகின்ற கயேந்திரகுமார் எம்பி பத்ரமுல்ல சீலாரட்ன தேரர் குற்றச்சாட்டு. கிளிநொச்சியில் போக்குவரத்து போலீசார் மோப்ப நாய்களுடன் திடீர் சோதனை. மக்களின் பணம் நாசம் செய்த பதினைந்து முன்னாள் அமைச்சர்கள் கசிந்தது தகவல். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். சப்ஸ்கிரைப் செய்துள்ள பார்வையாளர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். எனினும் இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். பொருளாதார நெருக்கடி காரணமாக டொலரின் விலை பாரியளவில் அதிகரித்துள்ளதால் இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகனங்களின் விலைகள் முன்னூறு வீதத்தால் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். ரூபாயின் பெறுமதியுடன் ஒப்பிடுகையில் டொலரின் பெறுமதி பாரியளவில் அதிகரித்துள்ளது. இறுதியாக இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு இலங்கைக்கு புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தன. அந்த தருணத்தில் டொலரின் பெறுமதி குறைவாக இருந்தது. தற்போதைய பெறுமதியின் பிரகாரம் இவ்வாறு முன்னூறு வீத அதிகரிப்பு இடம்பெற வாய்ப்பிருப்பதாக வாகன இறக்குமதியாளர்கள் கூறியுள்ளனர். ஜப்பானில் டாடா நிறுவனம் தயாரிக்கின்ற பஸ் ஒன்றை கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எழுபது லட்சத்திற்கு விற்பனை செய்ய முடிந்திருந்த போதிலும் தற்போது அதனை இரண்டு கோடிக்கு விற்பனை செய்ய முடியும் என்று வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து, சுற்றுலா போன்ற துறைகளில் பயன்படுத்தப்படுகின்ற வாகனங்களுக்கு மாத்திரமே அமைச்சரவை அங்கீகாரத்தை தற்போது வழங்கியுள்ளது. தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் அடுத்த ஆண்டு ஜனவரி மாத நடுப்பகுதியில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக அரசாங்க தகவல்கள் கூறுகின்றன. அனுமதி கிடைத்தவுடன் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான நடவடிக்கைகள் தொடங்கப்படும் என்றும் இறக்குமதியாளர்கள் கூறியுள்ளனர்.
நாடளாவிய ரீதியில் சிவப்பு பச்சை அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேல் மாகாணத்தில் தொன்னூற்று ஒன்பது வீதமான கடைகளில் சிவப்பு பச்சை அரிசி விற்பனைக்கு இல்லை என்று நுகர்வோர் மற்றும் வியாபாரிகள் குற்றம் சுமத்தி வருகின்றனர். சில தனியார் கடைகளில் நிபந்தனைகளுடனே சிவப்பு பச்சை அரிசி வியாபாரம் நடப்பதாகவும் அஞ்சூறு ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்கினால் இரண்டு கிலோ சிவப்பு பச்சை அரிசி கட்டுப்பாட்டு விலையை விட இருபது முதல் முப்பது ரூபாய் மேலதிகமாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல பல்பொருள் அங்காடிகளில் சிவப்பு அரிசி விற்பனைக்கு இல்லை என்றும், எனினும் அந்த கடைகளில் நாட்டு அரிசி மற்றும் கீரிச்சம்பா அரிசி விற்பனைக்கு காணப்படுவதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை சில மொத்த வியாபாரிகள் மொத்த விலையில் அரிசி விற்பனை செய்வதை நிறுத்திவிட்டு அதிக விலை பெறும் நோக்கில் சில்லறை விலையில் அரிசியை விற்பனை செய்வது தெரியவந்துள்ளது. இதேவேளை இலங்கை முழுவதும் அரிசி தொடர்பாக சுமார் அறுநூறு சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேலும் விசாரணைகள் தொடரும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். அண்மைய நாட்களில் முப்பத்து ஐயாயிரத்து அறுநூறு மெட்ரிக் டன் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி விடுவிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் உறுதிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்று நேற்று விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். ஹட்டனிலிருந்து பயணித்த குறித்த பஸ் ஹட்டன் மல்லியப்பு வாடி வீட்டுக்கருகில் வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்திற்கு உள்ளானது. பஸ்ஸில் ஏற்பட்ட திடீர் கோளாறு காரணமாக இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. பஸ்ஸின் சாரதி, நடத்துனர் உட்பட பயணிகள் ஐம்பத்து மூன்று பேர் காயமுற்ற நிலையில் டிக்கோயா மற்றும் வட்டவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். ஹட்டனைச் சேர்ந்த பதினான்கு வயதுடைய பாடசாலை மாணவர், அறுபத்தெட்டு வயதுடைய கண்டியைச் சேர்ந்த பெண் மற்றும் மற்றொரு பெண் என்று மூன்று பேர் இதில் உயிரிழந்தனர். பாடசாலை மாணவன் தனது சகோதரியுடன் மருந்து எடுப்பதற்காக சென்றபோது இந்த விபத்தில் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்தவர்களில் பத்து பேர் கண்டி போதனா வைத்தியசாலைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் நான்கு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் கூறுகின்றன. குறித்த விபத்து தொடர்பாக பஸ் சாரதியிடம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். இதன்போது பஸ் கட்டுப்பாட்டை இழந்து கதவு திறக்கப்பட்டு தான் பஸ்ஸிலிருந்து கீழே விழுந்ததாக சாரதி குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் விபத்திற்குள்ளான பஸ்ஸில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா அமைப்பின் தரவுத்தளத்தை ஹட்டன் போலீசார் சோதனையிட்டனர். விபத்து நடந்து சிறிது நேரம் கழித்து ஒருவர் தனது கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தி தொடர்புடைய சிசிடிவி அணுகி காட்சிகள் நீக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான செலவின அறிக்கைகளை வழங்காத வேட்பாளர்களின் பெயர்களை போலீஸ் திணைக்களத்திற்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் மற்றும் எல்பிட்டிய உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் செலவு அறிக்கையை வழங்காத வேட்பாளர்களின் பெயர்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு அது தொடர்பான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி நாடாளுமன்ற தேர்தல் வருமானம் மற்றும் செலவு அறிக்கை வழங்குவதற்கான அறிவிப்பின்படி குறித்த அறிக்கையை சமர்ப்பித்த வேட்பாளர்களின் பெயர் பட்டியல் மாவட்ட செயலகங்கள் மற்றும் தேர்தல் அலுவலகங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. செலவு அறிக்கையை வழங்காத வேட்பாளர்களின் பட்டியலை போலீஸ் திணைக்களத்திற்கு வழங்க தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளது.
கொழும்பு தாமரை கோபுரம் மேனேஜ்மெண்ட் கம்பெனி லிமிடெட் பண்டிகை காலத்திற்கான நீடிக்கப்பட்ட இயக்க நேரத்தை அறிவித்துள்ளது. இதன்படி தாமரை கோபுரம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் காலை ஒன்பது மணி முதல் நள்ளிரவு வரை பொதுமக்கள் பார்வைக்காக திறந்து வைக்கப்படும் என்றும் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் இரவு பதினொரு மணி வரையில் செயல்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டிசம்பர் முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி முதலாம் தேதியன்று காலை ஒன்பது மணி முதல் ஜனவரி இரண்டாம் தேதி பகல் ஒரு மணி வரையில் திறந்திருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் சித்திரை மாதத்திற்கு மாகாண சபை தேர்தல் தொடர்பான சட்டத்திருத்தம் ஒன்றை கொண்டு வந்த பின்னர் உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடாத்துவதாக ஜனாதிபதி தங்களிடம் உறுதியளித்துள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பு நகரில் உள்ள தந்தை செல்வா பூங்காவில் நேற்று இடம்பெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
அதை ஏன் நீங்கள் பா இந்த அடுத்த பாராளுமன்ற அமர்வு நடக்கும் பொழுது அந்த அந்த முறையை நீங்கள் ஏன் ஆரம்பிக்க கூடாது என்றால் அது நீதிமன்றத்துக்கு சென்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்றெல்லாம் வர வேண்டும் என்று கேட்ட பொழுது, இல்லை, முதலாவது நாங்கள் உள்ளாட்சி மன்ற தேர்தலை நடத்துவோம், மாகாண சபை தேர்தல் நடத்தக்கூடிய அந்த சட்ட திருத்தம் வந்தால் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த சொல்லி ஒரு கோஷம் வரும். சித்திரை முடிந்த பிறகு அந்த பிரேர் சட்டமூலத்தை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து அதனூடாக அந்த பாராளுமன்ற மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூடிய வகையாக அந்த சட்டத்தை நிறைவேற்றின பிறகு நிச்சயமாக மாகாண சபை தேர்தலை நடத்துவேன் என்று சொல்லியிருந்தார். அப்ப ஜனாதிபதியினுடைய இந்திய விஜயத்தை பற்றி நான் நினைக்கிறேன் தமிழ் மக்களாகி எங்களுக்கு மிக முக்கியமானது இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு விடயம். தட் அதிலே மாகாண சபை தேர்தல் நடத்துவதுன்றது மிக முக்கியமான விஷயம். இந்த விடயத்தை பற்றி தான் நான் முக்கியமாக பேசியிருந்தேன். இன்னும் நிலத்தொடர்பு அப்படியெல்லாம் பல விடயங்கள் இருக்குது. ஆனால் அரசியல் தீர்வு விடயத்தின் பற்றியும் அவர் இன்னும் தெளிவான ஒரு நிலைப்பாடை சொல்லவில்லை. மிக விரைவாக இதை எப்போ ஆரம்பிக்க போகின்றார்கள், இதை எப்போ முடிக்க போகிறார் என்றதை அவர்கள் அரசாங்கம் சொல்லுவோம். தொடர்ந்தும் இதை இழுத்தடித்து கொண்டு நாங்கள் புதிய அரசாங்கம் எங்களுக்கு காலம் வேணும் என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. இதையும் இன்னும் மேல விடயங்களையும் பற்றி நாங்கள் எதிர்வரும் காலத்திலே வாரத்திலே ஒரு ஊடக சந்திப்பினூடாக உங்களுக்கு இன்னும் கூடுதலான கருத்துக்களை சொல்லலாம்.
சமஷ்டி தீர்வு கோரி கயேந்திரகுமார் பொன்னம்பலம் இனவாதத்தை தூண்ட முற்படுகின்றார் என்று ஜனசத பெரமுன கட்சியின் தலைவர் பத்ரமுள்ள சீலாரட்ன தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் இவ்வாறு செயற்பட்டால் நாம் சும்மா இருக்க மாட்டோம், பிறகு கயேந்திரகுமாருக்கு எங்கு செல்ல வேண்டி வரும் என்று தெரியாது என்றும் அவர் மிரட்டல் விடுத்துள்ளார். குறித்த விடயத்தை ஊடக சந்திப்பு ஒன்றிலேயே அவர் குறிப்பிட்டுள்ளார். கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தற்போது இனவாதத்தை பரப்பி வருகின்றார். அவர் கொழும்பில் தான் வாழ்கின்றார். கொழும்பு மக்களால் அவருக்கு துளியளவும் பாதிப்பு ஏற்படுவதில்லை. நிலைமை இவ்வாறு இருக்கையில் வடக்குக்கு சென்று ஏன் மக்களை தவறாக வழிநடத்த வேண்டும்? அது மட்டுமல்ல, இந்திய பிரதமருக்கு கடிதம் ஒன்றை அவர் அனுப்பியுள்ளார். சமஷ்டி முறைமைக்கு அழுத்தம் கொடுக்குமாறு அந்த கடிதம் ஊடாக கயேந்திரகுமார் பொன்னம்பலம் கோரிக்கை விடுத்துள்ளார். கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தேவைக்கேற்ப பதிமூன்றை நடைமுறைப்படுத்தவே அதிகாரத்தை பகிரவோ ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்கக்கூடாது. கயேந்திரகுமார் பொன்னம்பலம் இனவாதத்தை தூண்டினால் நாம் சும்மா இருக்க மாட்டோம். பிறகு அவருக்கு எங்கு செல்ல வேண்டி வருமோ தெரியவில்லை. இனவாதத்திற்கு இடமளிக்க கூடாது. இனவாதத்தை தூண்டினால் நாடு முன்னேறாது. டயஸ்போராக்களின் கோரிக்கைக்கேற்ப கயேந்திரகுமார் சமஷ்டி கோருகின்றார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை டயாஸ்போராக்களிடம் பணம் வாங்கினால் பரவாயில்லை, ஆனால் இனவாதத்தை தூண்ட இடமளிக்க மாட்டோம். வடக்கில் உள்ள விகாரைகளை அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் காலத்தில் மாவீரர் நினைவேந்தல்களை தாம் பொறுப்பெடுத்து செய்வதாகவும் அதற்கேற்றவாறு தாம் நிர்வாகங்களை தேர்வு செய்து இனிவரும் காலங்களில் அரசியல் தலைவர்கள் அற்று முன்னாள் போராளிகள் தலைமை தாங்கி மாவீரர் நினைவேந்தலை நடத்தவுள்ளதாக மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் தலைவர் தேவராசா தீபன் தெரிவித்தார். நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
தொடர்ந்து வரும் காலங்களில் மாவீரர் போராளி குடும்ப காப்பகத்தினுடைய மேற்பார்வையின் கீழ் வடகிழக்கு இதில் உள்ள இருபத்தேழு துயிலும் இல்லங்களிலுமே நிர்வாக கட்டமைப்பை சீர்படுத்தி பொது கட்டமைப்பை உருவாக்குவதாகவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதன் முதல் நிகழ்வாக வருகிற பதினோராம் தேதி ஜனவரி மாதம் பத்து மணிக்கு கனகபுரம் துயிலுமில்ல வளாகத்தில் கனகபுரம் துயிலும் இல்லத்துக்கான நிர்வாக பிரிவு நடைபெறும். அத்தோடு அடுத்தடுத்த துயிலும் இல்லங்களையும் அதைத் தொடர்ந்து நிர்வாக கட்டமைப்புகள் அமைக்கப்பட்டு பிறகு பொது கட்டமைப்பு அமைக்கப்படும். அந்த பொது கட்டமைப்பின் வழிநடத்தலின் கீழ் அனைத்து துயிலும் இல்லங்களுமே மிகச் சிறப்பாக மிகச் சிறப்பாக எங்களுடைய வரலாறுகள் போராட்ட கால தன்மை கெடாமல் அவர்கள் போ மாவீரர்களுக்கு மதிப்பளிக்கப்படும் என்ற தீர்மானத்தை நாங்கள் இன்று எடுத்திருக்கின்றோம்.
நத்தார் பண்டிகையை முன்னிட்டு நாடு முழுவதிலும் விசேட சோதனை நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கிளிநொச்சி மாவட்ட போலீசாரும் வீதி சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் வீதி ஒழுங்குகளை மீறுகின்றவர்கள், சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்கள் தொடர்பாகவும் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து நேற்றைய தினம் வாகனங்களை மோப்ப நாய்களை வைத்து சோதனை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஏ ஒன்பது வீதியில் சோதனை நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. வவுனியா ஓமந்தை சேமமடு பகுதியில் பலகாலமாக சூட்சுமமாக இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையத்தை போலீசார் முற்றுகையிட்டனர். இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கசிப்பு உற்பத்தி நிலையம் தொடர்பாக ஓமந்தை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் ஓமந்தை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் ஜெயதிலக் அவர்களின் தலைமையிலான போலீஸ் குழுவினர் கசிப்பு உற்பத்தி நிலையத்தை முற்றுகையிட்டனர். இதன்போது கசிப்பு உற்பத்தி நிலையத்தை நடத்தி வந்த அதே பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதுடைய நபர் ஒருவரை கைது செய்திருந்தனர். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மில்லி லிட்டர் கோடா மற்றும் பதினையாயிரம் மில்லி லிட்டர் வடி ஆகியன மீட்கப்பட்டதுடன் ரூபா ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட பெறுமதியான கசிப்பு உற்பத்தி உபகரணங்களும் மீட்கப்பட்டன. சந்தேக நபரை நேற்று தினம் வவுனியா மாவட்ட நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியதை அடுத்து எதிர்வரும் முப்பதாம் தேதி வரையில் விளக்கமறியல் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
இதேவேளை பல இளைஞர்கள் குறித்த பகுதியில் கசிப்பை அருந்திவிட்டு அந்த பிரதேசத்தில் அசம்பாவிதங்களில் ஈடுபடுவதுடன் கடந்த காலங்களில் அந்த பகுதியில் உள்ள நீரேந்து பிரதேசங்களுக்கு நீராடச் சென்று உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கனகபுரம் பகுதியில் விடுதலை புலிகள் முகாம் அமைத்திருந்த வீட்டு வளாகத்தில் புதையல் தோண்ட முற்பட்டவர்கள் என்ற சந்தேகத்தில் ஸ்கேனருடன் போலீஸ் உத்தியோகத்தர் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். கிளிநொச்சி விசேட அதிரடி படையினருக்கு ராணுவத்தின் புலனாய்வு பிரிவால் கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து விசேட அதிரடி படையினர் இந்த கைது நடவடிக்கையை முன்னெடுத்து சந்தேக நபர்களை கிளிநொச்சி போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இது தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசேட அதிரடி படையினர் மற்றும் ராணுவ புலனாய்வு குழுவினரும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சீன கடற்படையின் மருத்துவமனை கப்பலான ஆர்க் ஃபீஸ் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. இந்த கப்பலானது இலங்கை மக்களுக்கு மருத்துவ பரிசோதனை மற்றும் சிகிச்சை சேவைகளை டிசம்பர் இருபத்தி இரண்டு முதல் டிசம்பர் இருபத்தி ஏழு வரையில் வழங்குவதற்காக வருகை தந்துள்ளது. இந்த மருத்துவ முகாம் செயற்பாட்டின் மூலம் சீன இலங்கை இடையிலான நட்புறவை கட்டியெழுப்புவது ஒரு நோக்கமாக காணப்படுகின்றது. கடந்த காலத்தில் பதினைந்து முன்னாள் அமைச்சர்கள் இலங்கை விமானப்படையின் விமானங்களை பல்வேறு பயண மற்றும் போக்குவரத்து தேவைகளுக்கு பயன்படுத்தியதாக இலங்கை விமானப்படை தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த அமைச்சர்களின் போக்குவரத்து தேவைகளுக்காக ஒதுக்கப்பட்ட விமானங்களின் எண்ணிக்கை அறுபத்து ஆறாகும். முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவுக்கு பத்து விமானங்களும், முன்னாள் அமைச்சர் தயாகமகவிற்கு ஒரு விமானமும், முன்னாள் அமைச்சர் பட்டள சம்பிக்க ரணவக்கவிற்கு மூன்று விமானங்களும், முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்காவிற்கு ஆறு விமானங்களும், முன்னாள் அமைச்சர் வஜிர அபேவர்த்தனவிற்கு ஒரு விமானமும், முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்னவிற்கு மூன்று விமானங்களும், முன்னாள் அமைச்சர் சாகல ரட்நாயக்கவிற்கு மூன்று விமானங்களும், முன்னாள் அமைச்சர் எம் எச் எம் ஹலீமுக்கு ஒரு விமானமும், முன்னாள் அமைச்சர் ஜோன் அமரதுங்கவிற்கு ஒரு விமானமும், முன்னாள் அமைச்சர் அஜித் நிவாட் கப்ராலுக்கு இரண்டு விமானங்களும், முன்னாள் அமைச்சர் ரோஷான் ரணசிங்கவிற்கு ஒரு விமானமும், இதேவேளை ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவிற்கு ஒரு விமானமும், நாமல் ராஜபக்சவிற்கு ஆறு விமானங்களும், முன்னாள் அமைச்சர் சஜித் பிரேமதாசாவிற்கு இருபத்தைந்து விமானங்களும், முன்னாள் அமைச்சர் அலி சப்ரிக்கு இரண்டு விமானங்களையும் பெற்று பயணங்கள் மேற்கொண்டுள்ளனர். இந்த அமைச்சர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் விமானப்படை விமானங்களை தமது போக்குவரத்து தேவைகளுக்காக பயன்படுத்தியுள்ளனர். இந்த விமான பயணங்களில் பெரும்பாலானவை அரசாங்கத்தால் நிதியளிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய இலங்கை விமானப்படை தலைமையகத்திலிருந்து கிடைத்த பதில் அறிக்கையில் இந்த தகவல் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்து வைத்தியர்களின் கட்டாய ஓய்வு வயது அறுபத்தி மூன்றாக இருக்க வேண்டும் என்று விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஓய்வூதிய அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் திருத்தப்பட்டு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தொடர்புடைய வர்த்தமானி அறிவித்தலின்படி விசேட வைத்தியர்கள், தரப்படுத்தப்பட்ட வைத்திய மற்றும் பல் வைத்திய அதிகாரிகள், அனைத்து வைத்திய நிர்வாக அதிகாரிகள், விசேட பல் வைத்தியர்கள் மற்றும் பதிவு செய்யப்பட்ட வைத்திய நிபுணர்களின் கட்டாய ஓய்வு வயது அறுபத்தி மூன்றாக இருக்க வேண்டும். அரசு நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரினால் வெளியிடப்பட்ட இந்த வர்த்தமானி அறிவித்தலின் ஏற்பாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.